ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் பிரட்டை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு ஏழு பிரெட்டு எடுத்திருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் பிரெட் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை வந்து நல்லா நம்ம பிச்சு பிச்சு போட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் எல்லாத்தையுமே நம்ம இதில் பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். இப்போ எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டேன். இப்போ இது நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெட்டை நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. அடுத்து வந்து இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே ஜாரில் நான் ஒரு அரை கப் அளவு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ப்ரெட்டில் வந்து கொஞ்சம் இனிப்பு இருக்கும் அப்படின்றதுனால நான் அரை கப் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஏழு பிரெட் எடுத்திருக்கேன் அப்படின்னா இதுக்கு ஒரு ஒரு நூற்றம்பது கிராம் அளவு நான் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சர்க்கரை கூடவே அதே கப்பால் அதே நூற்றம்பது கிராம் அளவு நம்ம ரவை எடுத்துக்கலாம். இந்த சர்க்கரையோட சேர்த்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே சேர்த்துடலாம். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், சர்க்கரை, ஏலக்காய், ரவை இது மூணையும் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் நம்ம அரைச்சி வச்ச இந்த பிரெட்டோட சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே இந்த பொடி பண்ண சர்க்கரையும் ரவையும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக நம்ம ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இது கூட நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறேன். அது வந்து நம்ம ரொம்ப சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஒரு போண்டாவை எப்படி உருட்டி போடுவோமோ அந்த அளவுக்கு மட்டும், அந்த பதத்துக்கு மட்டும் நம்ம கலந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுருக்கேன். நிறைய சேர்த்துடக்கூடாது. நம்ம நம்ம உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பால்ஸ் பால்ஸாக வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து உருண்டை பிடிக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச இந்த கலவையை நம்ம சின்ன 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 உருண்டையாகவும் உருட்டிக்கலாம், இல்லை நம்ம பெரிய பெரிய சைஸ் உருண்டையாகவும் உருட்டிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி உருட்டி நம்ம தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, அரைச்சி அந்த ப்ரெட்டு அந்த சர்க்கரை எல்லாம் அதில் போட்டு நல்லா அந்த பால்ஸை நல்லா அந்த மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி இந்த பிரெட் கிராம்ஸில் கொஞ்சமாக அந்த மாதிரி நல்லா உருட்டி விட்டு இதில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா ரவையும் ப்ரெட்டும் அப்படின்றதுனால சீக்கிரமாக உங்களுக்கு பொரிஞ்சு வந்துடும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இதை திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். இது குயிக்காக செஞ்சிடலாம். அந்த ஸ்வீட்டு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உருண்டையெல்லாம் கருகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் நல்லா வெந்தும் இருக்கும், நல்லா ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் இதை. அதே மாதிரி நம்ம மீதம் இருக்க எல்லா உருண்டையுமே இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த உருண்டைகளும் நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள், நல்லா பொரிஞ்சு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பொரிச்ச எல்லா உருண்டையுமே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சாச்சு. இதில் நான் ஒரு அரை கிளாஸ் அளவு நான் காய்ச்சி ஆற வச்சுன பால் நான் சேர்த்துக்கிறேன். இது மேலே அப்படியே ஊற்றி விட்டுருங்க. நீங்கள் பசும்பால் வேண்டாம் அப்படின்னா தேங்காய் பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இது மேலால் கொஞ்சமாக நான் ப்ரெட்டை வந்து நல்லா மிக்சியில் அடித்து நான் தூள் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இந்த பால்லையே இந்த உருண்டையெல்லாம் நல்லா ஊற விட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா தூவி விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பால்லையே நீங்கள் ஊற விட்டீங்க அப்படிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்போ ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நான் ஊற விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இந்த பாலோடு அப்படியே சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் ரவையும் ப்ரெட்டும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனே டக்குன்னு ஒரு ஒரு பத்து நிமிஷத்துலேயே இதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம். குழந்தைங்க கேட்கும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பால் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.